இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, swiggy-ல 2 hours work பண்ண போகிறோம். எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக 12:01 ஆகுது. 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் ஒர்க் பண்ண போகிறோங்க. ஷிஃப்ட்டு ஆன் பண்ணியாச்சு. இன்றைக்கி பாருங்களேன், 25 ட்ரிப்பு முடிக்கணுமா. 25 ட்ரிப்பு முடித்தா 520 ரூபா இன்சென்டிவாக. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்க போகுது. ஃபுல் இன்சென்டிவ் இன்றைக்கி யார் முடிப்பாங்கன்னா, காலையிலேருந்து ஒர்க் பண்ணாங்களோ அவங்க தான் முடிப்பாங்க. இந்த ஷிஃப்ட்டில் 1 ஹவருக்கு 190 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. மொத்தம் 2 மணி நேரம் அப்ராக்சிமேட்டாக 300 ரூபா வரும்னு நினைக்கிறேங்க. ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. வியூ ஒன்றுமே தெரியல போல். சரி, ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் காமிக்கிறேன். மொத்தம் 125 ரூபா போட்டுருந்துச்சி. மேக்ஸ் போனஸ் வேறு அதில் 45 ரூபா. ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணால் தான் வரும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஆர்டர் வந்துருச்சுங்க, 50 ரூபாய். இன்னும் நமக்கு இன்னும் டைம் வந்து 1 மணி நேரம் தான் இருக்குது. 11:20 ஆகுது. இப்போ கூட இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போடுறாங்க 22 ரூபாய்க்கு. அமௌண்ட் இது வரைக்கும் 204 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். இன்னும் ஒரு 40 நிமிஷம் தான் இருக்குது. எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்ப்போம். மறுபடியும் போடுறேன், இன்ஸ்டாமார்ட்லேயே தான் போடுறான். ரொம்ப கடுப்பாக இருக்குல்ல. மேக்ஸ் போனஸை வச்சுக்கிட்டு சும்மா இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போட்டால் மேக்ஸ் போனஸே வராது.
உண்மையாலே ரொம்பவே கஷ்டங்க. எவனோ பட்டன் அழுத்தி விட்டான். விளாக் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே மேலே போயிட்டுருக்கு. பார்ட் டைம்லாம் ஓடுறவங்களாம் ரொம்ப கஷ்டம். ரெகுலரில் தான் இப்படி பண்ணுறான்னு பார்த்தா இந்த டைமில் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ கூட இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் தான் கொடுத்துட்டு வரேன்.
இந்த அண்ணன் கேமரா பார்த்துட்டே இருக்கார். ஏன்னா கேமரா பார்த்ததே இல்லையா ஒரு டைம் கூட அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இல்லைப்பா அப்படிங்கிறாரு, சிரிக்கிறாரு. அவ்வளோ ரிஸ்க்கான ஏரியாவா போகிற அப்படிங்கிறாரு. நான் விளாக் எடுக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் இன்னும் டெலிவரி பண்ணலங்க. இப்போ தான் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுறேன். பாருங்க, இருங்க ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். மேக்ஸ் போனஸே இல்லைங்க. ச்சே, ரொம்ப பண்ணுறனால. முந்தா நேற்றே அப்ளை பண்ணிட்டேன், ஃபுட்டு மட்டும் வேணும்னு. இன்னும் மாறாமல் இருக்க ஐடி. மறுபடியும் இவன் இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போடுறான்னா நான் ரிஜெக்ட் தான் அடிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறான். ஃபுட் ஆர்டர் போட்டிருக்காங்க 76 ரூபா, மேக்ஸ் போனஸ் 30 ரூபா. வேறு மாதிரி கம்முன்னு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஜோன்லேயே கூட ஓட்டி இருந்திருக்கலாம். அவன் தாங்க லாங் ஆர்டர் போட்டு 125 ரூபா ஆர்டரை தூக்கிட்டு போயிட்டான். இல்லைன்னா நான் இங்கேனுக்குள்ளே தான் ஓட்டிகிட்டே இருப்பேன். பரவாயில்ல, இந்த ஆர்டர் கொடுத்தோம்னா 300 ரூபாய்க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன். நான் நினச்சது 300 ரூபா வரணும் அப்படின்னு தான் நினச்சேன். பரவாயில்ல, 2 ஹவர்ஸில் 300 வந்துருச்சு. இதே 3 ஹவர்ஸில் ஒர்க் பண்ணோம்னா 400 ரூபா 450 ரூபா வந்திருக்கும். ஃபுல் டைமில் ஒர்க் பண்ணுறவங்க யாருமே அதிகமாக பார்ட் டைம் ஒர்க்கே பண்ண மாட்டாங்கங்க. அவங்க எந்த டைமில் ஒர்க் பண்ணணும், எப்போ ஒர்க் பண்ணுமா அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு
அந்த டின்னர் டைமில் தான் ஷிஃப்ட்டை முடித்தா இன்சென்டிவ் வரும். அந்த டைமில் தான் மேக்ஸிமம் முடிப்பாங்க. இப்போ நான் கூட எடுக்கிறேன்னா இது நான் vlog வாசம் தான் எடுக்கிறேன், 2 hours earnings அப்படின்ட்டு. அதுக்கடுத்து வீடியோ எடிட் பண்ணிட்டு ஃபுல்லாக நான் தூங்கலான் இருக்கேன், ரொம்ப ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைக்கிறேன். மேக்ஸ் போனஸ் வேறு வருமானு தெரிலங்க. 11 to 3 மணிக்குள்ளே 12 to 2 ஷிஃப்ட்டை மட்டும் கம்ப்ளீட் பண்ணால் மேக்ஸ் போனஸ் தருவேன் அப்படின்னு போட்டிருக்கான். அதே மாதிரி 2 to 3 ஷிஃப்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணால் மேக்ஸ் போனஸ் தருவேன்னு இருக்கான். 11 to 3 அந்த ஷிஃப்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணாலும் தருவேன்னு இருக்கான். அது ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக செக் பண்ணேன், 12 to 2 இருக்குது, எலிஜிபிள் தான் அப்படின்னு போட்டிருக்கு. 2 மணிக்கு மேலே தெரிஞ்சிடும். இந்த vlog ரொம்பவே சின்னதாக தாங்க இருக்க போகுது, ஏன்னா கண்டென்ட் அது மாதிரி.
A few moments later.
கஸ்டமர்கிட்ட ஃபுட்டு கொடுத்துட்டாங்க. ஃபுட்டு கொடுத்துட்டு நான் இப்போது வீட்டுக்கு தான் கிளம்பிகிட்ருக்கேன். நான் பக்கத்தில் ஸ்க்ரீன் வீடியோ போடுறேன். என்ன ஒரு அலப்பறைனா, வந்துட்டு இருக்கும்போது அட்ரஸை கொஞ்சம் படித்து பார்ப்பேனா, எப்பயுமே படித்து பார்க்குறது தான் நார்மலாக. இங்கே கோ டவுன் சொல்லி போட்டிருக்காராம். என்னடா கோ டவுன் போட்டிருக்கு, மாங்காய் மாங்கோன்னு போட்டிருக்காரு இவர். மாங்கோ கோ டவுன் போட்டிருக்காரா? ஒருவேளை மாங்காய் கார்டனை தான் அப்படி கோ டவுன் போட்டிருக்காரோ அப்படின்னு நினச்சிட்டு நான் முன்னாடியே கால் பண்ணி அவங்க கொஞ்சம் வெளியே வரீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் நான் வெளியே தான் ப்ரோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. சரி ஓகேன்னு சொல்லி கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டேங்க. போன வாட்டி என்ன ப்ரோ ரொம்ப நேரம் நிற்க வைக்கிறாங்களா எல்லோரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ஆமாம் ப்ரோ அப்படின்னு. நானும் swiggy தான் ஓட்டியிருக்கேன், R15ல ஓட்டினேன், இடுப்பெல்லாம் வலிக்குது, அதுலேருந்து ஓட்டுறதில்ல, துளியோண்டு பொருளுக்கெல்லாம் 10 கிலோமீட்டர் ஆர்டர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே, நான் உங்களை நிற்க வைக்கணும்லாம் ஃபோன் பண்ணல ப்ரோ, நீங்கள் கோ டவுன் போட்டிருக்கீங்களா, அதனால தான் நாங்கள் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது கோ டவுன் இல்லை ப்ரோ, மாங்காய் குடோனு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன், கொஞ்சம் இங்கிலீஷு மிஸ்டேக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. நான் அதெல்லாம் இல்லை, நீங்கள் மிஸ்டேக்கில் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துக்கிட்டது நான் அப்படி எடுத்துக்கிட்டேன், அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உண்மையாலுமே இங்கிலீஷுங்கிறது ஒரு லாங்குவேஜ் தான். அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக சொல்கிறாங்களோ இல்லை இங்கிலீஷை பேசும்போது தப்பாக சொல்கிறாங்களோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பேசுகிறாங்கல்ல அதுவே பெரிய விஷயந்தான், அது ஒரு மொழி. சரி ஓகே கம்ப்ளீட் பண்ணிப்போம். அமௌண்ட் எவ்வளோ வரும்? 78 ரூபா வந்திருக்கு, 2 ரூபா சேர்த்து வந்திருக்கு. இப்போ ஷிஃப்ட்டு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பக்கத்தில் தான் ரெக்கார்ட் ஆகிட்ருக்கோம். 320 ரூபா வந்துருக்குதுங்க. மேக்ஸ் போனஸ் தான் இன்னும் கால்குலேட்டே ஆகலை. கால்குலேட் ஆன வாட்டி நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். டைம் வந்து 2 மணி நேரம் 8 நிமிஷம் ஆயிருக்கு. 5 ஆர்டர் முடிச்சிருக்கோம். அமௌண்ட்டு 320 ரூபா வந்திருக்கு. பரவாயில்ல, 2 மணி நேரத்துக்கு 300 ரூபானா அதிகம்தான். இது வந்து நல்லா பீக் டேயில் மேக்ஸ் போனஸ் டைமில் ஓட்டியிருக்கோம். நார்மல் டேயில் ஓட்டினாலும் அப்ராக்சிமேட்டாக இது ஈக்குவல் வருங்க. 250 ரூபா 300 ரூபா பக்கமாக வந்துடும். வயக்காடு செம்மையாக இருக்குல்ல. எங்கள் தாத்தா அது மாதிரி தான் வயக்காடு போடுவார். நைட் ஆனால் அங்கே போய் உட்காந்துப்போம். பெருச்சாளி வலையில் மாட்டிக்குமா?
என்னடா ரெண்டு பேரும் இப்படி வந்து நிற்கிறானுங்க. பெருச்சாளி அப்பப்போ இந்த மாதிரி மழையில் மாட்டிக்குமா, நாங்கள் அங்கேயே வந்துட்டு வேவிச்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் பெருச்சாளி கறி.